என் அப்பா கொஞ்சம் ஃபிட்டு, எங்க அம்மா ரொம்ப ஸ்ட்ரிக்ட்.
Anana pace apati te te na apatia apati te te ku apati to apati kut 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 apace.
Little Nightmare three ஒரு சினிமேட்டிக் தமிழ் ரிவ்யூ. அடே ப்ரோ, இந்த லிட்டில் Lightmare த்ரீன்னு ஒரு கேம் வந்திருக்கு. ஆனா என்னடானா இது நம்மள பயமுறுத்துற அளவுக்கு பயங்கரமா இல்ல. மொத ரெண்டு கேம்ஸ் நம்மள தூங்க விடாம பண்ணிருக்கோம். ஆனா இது <laughs> மாமா, இது வெறும் ஸ்னூஸ் பட்டன் எடுக்கிற மாதிரி ஒரு வைபா இருக்கு. <laughs> லோ அண்ட் அலோன் புது ஹீரோஸ், ஆனா பழைய ஃபீல். இந்த கேம்ல ரெண்டு புது கேரக்டர்ஸ், லோ அண்ட் அலோன். இவங்க ரெண்டு பேரும் சின்ன பசங்க, ஆனா கேமோட ஸ்டார்ஸ் இவங்க தான். ஒரு ஆளு லோவ ப்ளே பண்ணலாம், இன்னொருத்தர் அலோன. ஏஐ கண்ட்ரோல் பண்ணலாம், இல்லனா ஆன்லைன் கோஆப்ல ஃப்ரெண்டோட சேர்ந்து ஆடலாம். <laughs> ஆனா ப்ரோ, இந்த கோஆப் மோடுன்னு சொல்லி பில்டப் கொடுத்தாங்க, ஆனா அவ்ளோ ஸ்பெஷல் இல்ல. <laughs> லோ கிட்ட ஒரு வில் இருக்கு, அத வச்சு கயிறு சுட்டு கிரேட்ஸ் இறக்கலாம், ஸ்விட்ச் தட்டலாம். அலோன் கிட்ட ஒரு மேசிவ் ரெஞ்ச் இருக்கு, அத வச்சு சுவர்களை உடைக்கலாம், மெஷின்ஸ் இயக்கலாம். ஆனா இவங்க ஸ்கில்ஸ் எல்லாம் கான்டெக்ஸ்ட் சென்சிட்டிவ், அதனால எக்ஸ்பெரிமெண்டேஷனுக்கு ரொம்ப இடமே இல்ல. பசில் எல்லாம் ஈஸியா இருக்கு, மூளைய கசக்க வேண்டிய அவசியமே இல்ல. மொத ரெண்டு கேம்ஸோட ப்ரொஃபசர் லெவல் பசில்ஸ் எங்க ப்ரோ? Lightmare ரன் பயணம் கொஞ்சம் மிஸ். மொத ரெண்டு கேம்ஸ்ல அஞ்சு சாப்டர்ஸ் இருந்துச்சு, ஆனா இதுல நாலு தான். நெக்ரோபாலிஸ் மணல் பரப்பு, கிரீப்பி வைப், ஆனா அந்த மாசிவ் பேபி டால் மட்டும் நல்ல இன்டிமிடேட்டிங்கா இருக்கு. கேண்டி ஃபேக்டரி லாலிபாப்ஸ், ஆனா கிரீப்பி ட்விஸ்டோட. கார்னவெல் இதுதான் இந்த கேமோட highlight bro. Bang Tim Burton vibe, மனுஷ பின்னியாட்டாக்களை உடைக்கிறவங்க, மேஜிக் ஷோல மனுஷனை பாதியா வெட்டுறது, இப்படி ஒரு வைல்ட் ட்ரிப் ஓட்டோ. The Institute hospital setting, ஆனா ஜெனரிக்கா ஃபீல் பண்ணுது. இதுல KarnivalChapter மட்டும்தான் பீஸ்ட் மோட்ல இருக்கு. மத்தவையெல்லாம் பழைய கேம்ஸோட காப்பி பேஸ்ட் மாதிரி இருக்கு. கிரேட்ஸ் தள்ளு, மர பலகைகளை உடை, இப்படி ரெப்பிட்டேட்டிவா போயிடுது. அஞ்சு மணி நேரத்துல கேம் முடிஞ்சிரும், ஆனா நம்மள மறுபடியும் ஆட வைக்கிற மாதிரி எதுவுமே இல்ல. <laughs> கூட்டு ஆட்டம் கோஆப் கொஞ்சம் ஏமாத்தம். கோஆப் மோடுன்னு பெருசா சொன்னாங்க, ஆனா கவுச் கோஆப் இல்ல, ஆன்லைன் மட்டும்தான். ஃப்ரெண்டோட ஆடுறது ஃபன் தான், ஆனா டிராப் இன் டிராப் அவுட் இல்லாததால நீங்க ஆரம்பிச்ச கோஆப்ப நிறுத்திட்டு சோலோ ஆடணும்னா மறுபடி முதல்ல இருந்து ஆரம்பிக்கணும். இது என்னடா இப்படி ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்?
ஃப்ரெண்ட் பாஸ் சிஸ்டம் இருக்கு, அதனால உங்க ஃப்ரெண்ட் காசு கொடுக்காம ஜாயின் பண்ணலாம். ஆனா ஸ்பிளிட் ஃபிக்ஷன் மாதிரி இன்னோவேட்டிவ் கோஆப் இல்ல. <laughs> லோ அண்ட் அலோன் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் ஆடுறாங்க. ஒருத்தர் வில் சுடுவார், இன்னொருத்தர் ரெஞ்ச் வச்சு அடிப்பார். That's it. Replay வேல்யூவே இல்ல bro. Umbrella and flash light missing magic. மொத ரெண்டு சாப்டர்ஸ்ல அம்ப்ரெல்லா இருக்கு, அத வச்சு மேல ஏறலாம், கீழே இறங்கலாம். இது கொஞ்சம் ஃபன்னா இருக்கு. ஆனா கேமோட மிடில்ல அம்ப்ரெல்லாவை விட்டுட்டு ஃபிளாஷ் லைட் எடுத்துக்குவாங்க. இந்த ஃபிளாஷ் லைட் ஒரு யூஸ்லெஸ் பீஸ் ப்ரோ. மொத கேம்ல ஹாஸ்பிட்டல் சீன்ல ஃபிளாஷ் லைட் வச்சு எப்படி பயமுறுத்துனாங்க, இதுல அப்படி ஒரு மாஸ் மொமெண்ட் கூட இல்ல. <laughs> ஏஐ கோளாறு, game breaking bug. A I control பண்ணும்போது சில இடங்கள்ல டோட்டலா டம்பா பிஹேவ் பண்ணுது. நெக்ரோபாலிஸ்ல ஒரு ஈ மேல லோ திரும்ப திரும்ப அம்ப சுட்டு அது விழுந்து அவனை கிரஷ் பண்ணிடுது. செக் பாயிண்ட்டுக்கு திரும்ப திரும்ப போக வேண்டியதா இருக்கு. கோஆப்ல இந்த பிரச்சனை இல்ல, ஆனா இது ஒரு sloppy design bro. Verdict: mass இல்லாத nightmare. Little Nightmare three ஒரு புது மிரட்டல் இல்ல, பழைய ரெண்டு கேம்ஸோட பாகங்களை உருவி ஒட்ட வச்ச மாதிரி இருக்கு. KarnivalChapter மட்டும் ஒரு மாஸ் வைப் கொடுக்குது. ஆனா மத்தவையெல்லாம் repetitive crate pushing, instant fail chase சீன்ஸ்னு போரிங்கா போயிடுது. கோஆப் மோட் கொஞ்சம் ஹைப் கொடுத்தாலும் பெருசா ஒன்னும் கேம் சேஞ்சர் இல்ல. மொத ரெண்டு கேம்ஸ் ஆடினவங்க இத ஆடினா இதான் இவ்வளவான்னு ஃபீல் பண்ணுவாங்க. <laughs> இது ஒரு நைட்மேர்னு சொல்ல முடியாது ப்ரோ, இது வெறும் Lightmare தான்.